ஃபீல் ஒரு அழகா இருக்கீங்க ஸ்க்ரீன்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த சாங்க ஒரு நாள்ல நாங்க எடுத்தோன்றது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எப்படி எடுத்தோன்றதும் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எனக்கு ட்ரெய்லரில் ரொம்ப பிடிச்சிருந்த விஷயம் என்னன்னா யூஸ்வலி இந்த மேல் ஸ்லாப்புக்கு தான் ஒரு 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 கம்பீரம் இது இருக்கும் அந்த மேல் ஸ்லாப்புக்கு ஃபாலோயிங்காக நான் என் ஃப்ரெண்டுக்கு கொடுக்குற ஒரு ஸ்லாப் அங்கே வந்திருக்கு அப்பா சூப்பராக இருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ட்ரெய்லரில் அண்ட் மாப்பிள்ள சூப்பர் சூப்பர் லைக் ஏன்னா பார்க்கும் போதே எனக்கு எத்தனை மாப்பிள்ளை கரெக்ட் அப்படின்னு ஃபீல் ஒரு ஒரு பொண்ணும் ஃபீல் பண்ணுற அளவுக்கு அழகாக இருக்கீங்க ஸ்க்ரீனில் ஸோ அவரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணார் ஆக்சுவலாக அண்ட் டு தி எண்டையர் டீம் நாங்க எல்லாரும் என்ன சொல்றது காலையில் பாலா சார் எங்களோட ஈபி காலையில் வண்டியில் ஏறி ஷூட் ஸ்பாட்டுக்கு போயிட்டுருப்போம் ஃபோன் எடுப்பார் ஹலோ அப்படியா சரி ஓகே அப்படியே வண்டி திரும்பும் வேற எங்கேயோ போகும் ஒரு பிரச்சனை அங்கே சால்வ் ஆகும் ரிட்டர்ன் இப்படி போயிட்டு இருப்போம் அப்படியா இந்த ஹீரோயினை இறக்கி விட்டுட்டு வரேன் அவ்வளோ கூலா ஹேண்டில் பண்ண ஒரு பர்சனை நானே ஷூட்ஸ் முடிச்சுட்டு கிளம்பும்போது சார் வாழ்க்கையில் உங்களுக்கும் வருமா கோச்சிக்கிட்டு என்ன பண்றது அப்படியாப்பா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் வச்சிட வேண்டியதுதான் இந்த ஒரு அவர் அவர் வந்து ரொம்ப ஷார்ட்டா பேசிட்டு போயிட்டாரு பட் உங் அதுதான் சொல்றேன் மேபி மைக்ல உங்களுக்கு தெரியல பட் மை காட் ஹிஸ் பேஷன்ஸ் த வே அவர் ஒரு ஒரு பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணாரு ரொம்ப பாக்குறதுக்கு ஏனோ டீம்ல குணேஷன் சார் சொல்லவே வேணாம் ஒரு ஷார்ட் போயிட்டு இருக்கும்போது அவரோட மனசுல அடுத்த ஷார்ட்ல என்னலாம் வேணும்ன்றது அவர் பிளான் பண்ணி இந்த ஷார்ட் கர்ட் ஆ பிளே பேக் இருக்கும்போது இப்படி கூப்பிட்டு அசிஸ்டன்ஸ் கிட்ட சொல்லிடுவாரு அடுத்த சீன் இப்படி வர இது வேணும் இது வேணும் இது வேணும் போய் ப்ரிப்பேர் பண்ண நான் இதை முடிச்சுட்டு வரேன் ஸோ பேர்லாம் ஒரே டைம்ல ரெண்டு இடத்துல இருக்காரு இந்த அளவுக்கு டேலண்டட் ஒரு டீமோட நான் ஒர்க் பண்ணேன்றது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கு அண்ட் அதோட ரிசல்ட் தான் இந்த சாங் சிங்கிள் டேலாம் மார்னிங் ஒரு லெவனுக்கு ஆரம்பிச்சு நைட்டு டூக்குள்ள அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு அவுட்புட் வந்திருக்கு பார்க்க எனக்கு இங்க சிங்கரோட கண் கலங்குது பக்கத்துல இருக்கிற ஆக்டரோட கண்ணும் கலங்குது ரெண்டு பேரும் இப்படி பாத்துக்க உட்கார்ந்து கலங்குது ஆமா சூப்பரா முக்கியமா இந்த படத்துல அட்லீஸ்ட் நான் நடிச்ச என்னோட ரோல் பத்தி சொல்லணும்னா சோசியல் மீடியா இன்னைக்கு வந்து சும்மா பாத்ரூம்ல உட்காந்து கூட ரீல்ஸ தான் நம்ம தட்டுவோம் எல்லாரும் பண்ணுவோம் நோ சொல்லாதீங்க எல்லாரும் பாத்ரூம்ல உட்காந்து இந்த தட்டுற ரீல்ஸ் ஆல எவ்ளோ பிரச்சனை வருது ஒரு சோசியல் மீடியால ஹாய் அப்படின்னு ஒரு டிஎம் வருதுல எவ்வளவு பிரச்சனை வருது அந்த ஒரு விஷயத்தை ரொம்ப நல்லா போர்ட்ரே பண்ணியிருக்காங்க ஸோ அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கிற யூத்துக்கு கனெக்ட் ஆகும் பிகாஸ் நம்ம எல்லாருமே அதில் இருக்கோம் ஸோ அந்த ரோல் எனக்கு பண்ண கிடைச்சதுலையும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் கரெக்டாக அந்த ஒரு ரோலுக்கு என்ன சூஸ் பண்ணதுக்கு இட் இஸ் ஆல் இன் ஆல் ஒரு பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்தில் ஸோ நல்லா வந்திருக்கு கனெக்டிங்கான நிறைய விஷயங்களும் இருக்குது அண்ட் நீங்கள் ஆஸ் யூஸ்வல் என்னோடய நிறைய படங்களுக்கு ப்ரெஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க இந்த படத்துக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம் ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு டைரக்டர் சார் வந்து நெகட்டிவ்ல நிறைய பண்ணியிருக்கேன் பட் இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எல்லாத்துக்கும் பிடிக்கும் ஸோ அந்தளவுக்கு என்னை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்தாங்க ரொம்ப நன்றி சார் அப்புறம் ப்ரொடியூசர் ரெண்டே வார்த்தை தான் மதுரையில் சாப்பாடு ரொம்ப ஃபேமஸ்ஸு ஆனால் எங்களுக்கு வந்து டெய்லி எனக்கும் பாலஹாசனுக்கும் கார் கொடுத்து ஒரு அமௌண்ட்டு கொடுத்து டெய்லி நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு டிசையும் நான் பார்த்ததில்லை அவ்வளோ நல்ல மனசு எல்லோரையும் கூட இருக்கிறவங்கள எல்லாம் எல்லாத்தையும் கேர் பண்ணிக்கிட்டாங்க ஸோ ஒரு ஆர்டிஸ்ட் மாதிரி பார்க்காம ஒரு தம்பி மாதிரி பார்த்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க ஸோ அவர் ஏற்ற மாதிரி இந்த படம் ரொம்ப நல்லா வரணும் அப்புறம் என் கூட நடித்த எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க மீடியா நீங்கள் தான் இந்த படத்தை கொண்டு போய் எல்லாத்தையும் கூட கேட்டுக்கிறேன் கேட்டுக்கிறாங்க தேங்க்யூ ഒരു പാർവയിൽ പാർവലെന്ന കൊണ്ട പതിനെട്ട് വർഷം പൊത്തി മനസ്സ് മനസാനേ കാത്തല എന്ന് നാം കേട്ടതും കണവനു പോണ அவன் கூட நடக்கிற நில கூட ரசிக்க வச்சாலே அவன் கொட்டி மீச மேல ஆசை வச்சே ஆச வச்ச அவன் கூட ஆட்டி பேச வச்சே தூ டம்மா டம்மா டம் மாளே நான் இப்ப கூட ஓ

உண்மை கண்டிப்பாக படம் பார்க்குறவங்க வீட்டில் இது நடந்திருக்கும் இல்லை நமக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் இல்லை நியூஸில் டிவியில் எப்படியாவது இந்த விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம் ரொம்ப சிம்பிளாக சொல்லல திணை விதைத்தவன் திணை அறுப்பான் வினை விதைத்தவன் வினை அறுப்பான் கொஞ்சம் முன்ன பண்ண ஆகலாம் டைம் அவ்வளோதான் ஸோ மறுபடி இப்போ கிட்டத்தட்ட கொரோனா ஒரு அஞ்சாறு வருஷம் கழித்து மறுபடியும் அவங்களெல்லாம் சந்திக்கிறது மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏன்னா சினிமாவை நேசிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தெரியும் இல்லையா அந்த சினிமாவுக்குள்ள இருக்கணும் சினிமா சார்ந்து பேசணும் சினிமாவில் இருக்கணும் நான் எல்லாட்டையும் சொல்லுவேன் நம்ம சினிமா உண்மையாக நேசித்தோம்னா கண்டிப்பாக சினிமா கைவிடாது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணோம் தெருவுக்கு வந்துட்டோம் வீணாக பண்ணோன்ட்டு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அவங்களுடைய ஆட்டிடியூட்ஸும் அவங்களுடைய செயல்கள் மட்டும்தான் அவங்களை கொண்டு வந்துருக்குமே தவிர சினிமாவை நேசிச்ச யாருமே இன்றைக்கி தெருவிலலாம் இல்லை அப்படின்றது ஏன் நம்பிக்கை ஏன்னால் நாங்கள் பண்ண மதுரை டு தனி ஆகட்டும் சனிக்கிழமை சாயங்காலம் அஞ்சு மணி ஃபஸ்ட்டு டிஎஸ்எரில் எல்லாம் பண்ணி ஒரு லிம்கா ரெக்கார்ட் பண்ணோம் அதுக்கப்புறம் முயல்னு ஒரு படம் பண்ணோம் நிறைய ஃபோட்டோ வீடியோகிராஃபர்ஸ்லாம் சேர்ந்து இவ்வளவு நடந்து கொரோனாவில் எந்த வாய்ப்பும் இல்லாமல் நான் சென்னையிலேருந்து மதுரை போயிட்டேன் மதுரையில் இருந்தப்பவும் நான் ஒவ்வொரு நாளும் இந்த சினிமாவை நேசிச்சுட்டே இருந்தேன் அதுதான் ஒரு பாண்டியன் நான் என்னுடைய ரோட்ரி பாண்டியன் கிளப்பில் நான் இணைந்தது அங்கே நான் என்னுடைய தயாரிப்பாளரை பார்த்தது யதார்த்தமாக பேசினது ஆக்சுவலாக நான் கொஞ்ச நாளாவே எந்த பிடிவு சட்டையும் நான் ஆரம்பத்துலேருந்தே நண்பர் மதுரை தனி விமல் சார் அவங்க ஒரு கொஞ்சம் பணம் கொண்டு வந்தாங்க மீதியை நான் போட்டு ப்ரொடியூஸ் பண்ணோம் ஆனால் எனக்கு ப்ரொடியூசர் ஆகணும்னு எந்த ஆசையும் கிடையாது சினிமாட்டோகிராஃபர் டைரக்டர் இப்படி ஒவ்வொரு படமுமே நாங்கள் கொஞ்சம் போட்டு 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 தான் பண்ணிட்டே வந்தேன் ஒரு ஸ்டேஜில் நிற்பா இனிமேல் நம்ம பணம் போடக்கூடாது அதில் நிறைய தலைவலி உண்டு எப்படி காயத்ரி சொன்னாங்களோ என்னுடைய அத்தனை தலைவலிகளையுமே பார்த்துக்கிறது என்னுடைய நண்பன் அவன் பாலா தான் ஏன்னா நாங்கள் தான் சேர்ந்து சேர்ந்து ஓடணும் அப்போ நானும் அவனு பேசினோம் நண்பா ஒரு புரொடியூசர் நம்ம பத்து பைசா கூட நம்ம கை காசு போட்டு கடன் வாங்கி போட்டி இது இல்லாமல் ரிலாக்ஸ்டாக ஒர்க் பண்ணணும் ப்ரொடியூசர் என்கிட்ட கேள்வி கேட்கணும் உனக்கு என்ன சொல்கிற டயத்தில் பணம் வருது வேலையை பாடுறா அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொடியூசர் இப்படி ஒரு வேலையை பார்க்கணுன்னு நிறைய நாள் யோசிச்சுருக்கோம் அப்படி கிடச்சவர் தான் ஆனந்த முருகன் சார் ஒரு சின்ன இதில் ஆரம்பித்தோம் அப்படியே வந்து இந்த படம் எப்போ எல்லாத்துக்குமே தடங்கல்கள் இருக்கும் அது மாதிரி நிறைய கண்டிப்பாக நான் அதை கண்டிப்பாக இந்த படம் எல்லா போய் சேருன்ற நம்பிக்கை உண்டு மறுபடியும் உங்களை சந்திப்போம் அப்போ நான் இன்னும் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுறேன் ஏன்னா எனக்கு ஏற்கனவே லேட்டாக தான் ஆரம்பிச்சிருக்கோம் ஸோ அப்போ வந்து ஒரு ஒரு பட்ஜெட் இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டில் பண்ணலாமா யோசித்தோம் யோசித்தோம் மொதல் ஒரு மூணு நாள் நாள் வேலை பார்த்தோம் அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஆக்சுவலாக இந்த படம் பண்ணும்போது சார் ஷூட்டிங் செலவில் மட்டும் பாருங்கள் போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கெல்லாம் நான் என்னுடைய நண்பர்கள் நிறைய இருக்காங்க நான் பார்த்துக்கிறேன் இல்லை நான் பார்த்துக்கிறேன்னு ஆரம்பித்தோம் கொஞ்ச நாள் ஷூட் பண்ணி இந்த டிவி மெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் இன்னைக்கு நான் ஆசைப்பட்ட மாதிரி சோலோ ப்ரொடியூசர் அவரே போஸ்ட் ப்ரொடக்ஷனே நானே பார்த்துக்கிறேன் நீங்கள் வேலையை மட்டும் பாருங்க நாங்கள் அப்படி தான் இது வந்துச்சு ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லோரையும் நினச்சி ஏன்னா இது ஒரு படம் ஆரம்பித்தோம் இந்த பட்ஜெட்டில் வெறும் புதுமுகத்தை தான் வச்சு பண்ண முடியும்னு சொன்னேன் ப்ரொடியூசர் சொன்னார் கோவிந்த் சார் உங்களை நம்பி தான் நான் இறங்கியிருக்கேன் நீங்கள் என்னவோ பண்ணுங்க சொன்னதை செஞ்சுருங்க அப்படின்னாரு அப்புறம் தான் ஸ்கிரிப்டெல்லாம் முடித்து டெலக்ட்டோ ஒவ்வொருத்தராக என்னுடைய ஏடிஸ் மொத்த ஆக்ட்டு சார் எனக்கு இவரை தெரியும் இவரை தெரியும் பேசலாமா என்னப்பா இருக்க பட்ஜெட்டுக்கு சரி வா பேசி பார்ப்போம் அப்படின்ட்டு தான் ஆரம்பித்தது முதல் முதல் பிள்ளையார் சொல்லி போட்டது கஜராஜா சார் இன்றைக்கும் பேசினார் அப்புறம் பாலஹாசன் ஆகட்டும் ஸ்ரீதேவ் ஆகட்டும் யாசர் ஆகட்டும் இதில் இவங்க எல்லாமே என்னென்னா யாருமே ரொம்ப பில்டப் பண்ணல டேரக்டர் நாங்களாம் யோசிச்சோம் இத்தனை நாள் யோசித்தோம் எனக்கு இப்படிலாம் ஸ்கிரிப்ட் சொன்னாங்க அப்படி உண்மையில் எனக்கு மகிழ்ச்சி ஃபேக்டாக பேசினீங்க நிறைய பேர் அப்படி தான் வந்தாங்க திடீர்னு மூணு நாளைக்கு முன்னாடி அப்படியே இருப்போம் இந்த சீன் எப்போ பண்ணுறோம் இப்போ தானே ஒருத்தர் பிடிப்போம் ஆனால் என்னென்னா சுப்பன் நான் ரெண்டு மூணு டைட்டில் சொன்னேன் ப்ரொடியூசர் கிட்ட அதில் சுப்பன் ஓகே அப்படின்னாரு சுப்பன் அப்படின்னா அப்பனுக்கே படம் பண்ண சுப்பிரமணியன சுப்பன் சொல்லுவோம் வேறு என்னன்னா கிராமங்களில் இருக்க எல்லாருக்குமே தெரியும் ஊரில் வீரமாக இருக்க வேணாலும் செய்வான் அவனை சொல்லுவான் ஏ அம்முடி பெரிய சுப்பனாடா நீ அப்படின்னு கேள்வி கேட்போம் இந்த கதைப்படி வீரன் அப்படின்றவன் அந்த ஊரில் யாருமே தொட முடியாத ஒருத்தன் ஸோ அவனுக்கும் நமக்கு செட் ஆகும் இன்னொன்று சுப்பன் சூரசம்மாரம் சொல்லுவோம் இல்லையா அறக்க குணம் தீய எண்ணங்கள் கொண்ட எல்லாருமே அறக்கர்கள் தான் ஸோ அவனை அழிக்கிறது தான் அப்படின்றதுனால இது ரெண்டுமே ஓகே ஆகும் அப்படின்னப்போ சுப்பன் ஓகேவா ஓல்டா அப்படியெல்லாம் இருக்குமே என்ன சிலது ஆனால் இதை யார் யார்கிட்ட சொன்னோ எனக்கு மறுப்பே சொல்லலை பெரிய விஷயம் உண்மையிலேயே சுப்பன் அமைஞ்சதுக்கப்புறம் இந்த படம் ஆரம்பிக்க முன்னே அறுவடை வீட்டுக்கும் நாங்கள் போயிட்டு வந்தோம் புடியூசர் போயிட்டு வந்து தான் ஆரம்பித்தோம் சில பேருக்குள்ள சாமி அதெல்லாம் வந்துங்க உண்மையிலேயே இந்த சுப்பன் ஒரு ஸ்டேஜ் புடியூசர்கிட்ட பேசி நான் கதை சொல்லி மறுபடியும் ஒரு டைம் வாங்கி ஸ்கிரிப்ட் எடுத்து முடித்து ஜூன் இருபத்தேழு பூஜை போட்டோம் ஜூன் இருபத்தெட்டு ஆரம்பித்தோம் தீபாவளிக்கு முன்னாடி ஃபஸ்ட் காபி காமிச்சோம் சார்ட்டை ஸோ கிட்டத்தட்ட இப்போ நம்ம அடுத்து இந்த இயரே ரிலீஸில் இருக்கோம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதம் ஸ்கிரிப்டை விட்ருவோம் அதுக்கு நான் ரெண்டு மூணு மாதம் எடுத்துக்கிட்டேன் ஒரு ஐந்து மாதத்தில் ஒரு படம் ரெடி ஆகி ரிலீஸ் ஆகுதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம்னு உங்களுக்கு தெரியும் இதுக்கு டோட்டலாக என் கூட இருந்தது ப்ரொடியூசர் யாருக்கு என்ன சம்பளம் கொடுக்கணும் சம்பள விஷயம் பேசுனாங்க ஒருத்தர் ஐம்பது ரூபா வாங்க ஓரேன்னா என்னால் இருபது ரூபா முடியும் இருபத்தஞ்சி ரூபா முடியும் ஆனால் அதை கரெக்டாக கொடுத்துருவோம் இந்த செகண்ட் உங்களுக்கு ஒரு பெருமையாக சொல்கிறேன் இன்னும் எத்தனையோ படத்தோட சம்பளம் வரலன்னு ப்ரெஸ் பீப்புளுக்கும் ஒவ்வொருத்தரும் புலம்புறதை கேட்டிருப்பீங்க எல்லாரையும் வச்சுட்டு சொல்றேன் டெக்னீஷியன் இந்த செகண்ட் வரைக்கும் ஒத்த பைசா யாருக்கும் பேலன்ஸ் இல்லை அந்த மாதிரி முடிச்சிருக்கோம் ஸோ அப்போ பாதிக்கு பாதி தான் எங்கள்கிட்ட வாங்கினாங்க ஒவ்வொருத்தருமே அப்படிதான் உள்ளே வந்தாங்க